ஆணுக்கு நிகராக பெண்ணுக்கும் தனது இடபாகத்தையே கொடுத்த அர்த்தநாரீஸ்வரர் தலமுள்ள நமது திருச்செங்கோட்டினை சேர்ந்த அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு இங்கே கூடியிருக்கின்ற இளைய சமுதாயமே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது நன்றி கலந்த வணக்கத்தை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழகத்திலே இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆட்சி என்பது கல்லாப்பெட்டி ஆட்சி என்று Tamilnadu முழுவதும் பாராட்டு பெற்றிருக்கின்ற ஒரு ஆட்சி. இந்த ஆட்சியில் கொடுக்க வேண்டியதை கொடுத்தால் கிடைக்க வேண்டியது கிடைக்கும். மக்களுக்கல்ல, நான் மக்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லவில்லை. பெரிய பெரிய பணக்காரர்களுக்கு எது வேண்டுமோ அது கிடைக்கும். சம்பந்திகளாக இருக்கணும், இல்லை உறவினர்களாக இருக்கணும், இல்லை டெல்லியிலேருந்து ஃபோன் பண்ணி சொன்னால் எல்லாம் நடக்கும் இந்த ஆட்சியில். காரணம், 2016 தேர்தலில் இவங்க டாடி மோடி தான் வந்து இவங்களுக்கெல்லாம் ஓட்டு கேட்டு இவங்களை ஜெயிக்க வச்சு இரட்டை இலையில ஜெயிக்க வச்சு ஆட்சி அமைத்து கொடுத்தாரு. அம்மா அவர்கள் 2014 குஜராத்தை சேர்ந்த அந்த மோடியா அல்லது தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடியா உங்களுக்கு வேண்டும் என்று கேட்டார்கள். அவருக்கு மாபெரும் வெற்றியை தேடி தந்தீர்கள். அம்மா அவர்கள் இருந்தவரை தமிழக மக்கள் விரும்பாத திட்டங்களை தமிழகத்திலே அம்மா அவர்கள் அனுமதிக்கவில்லை. அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு இந்த ஆட்சி யாரால் தொடர்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு பெங்களூர் சிறையிலே இருக்கிறாரே நமது பொதுச் செயலாளர் தியாக தலைவர் சின்னம்மா அவர்களின் முயற்சியால் தான் இந்த ஆட்சி இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், எது கஷ்டம் என்று வந்தால் வீட்டில் உள்ள நகைகளை அடகு வைப்பார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். நிலபுலன்களை சொத்தை அடகு வைப்பார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு பழனிசாமிக்கும் அண்ணன் தங்கமணிக்கும் உள்ள கஷ்டத்தில் தமிழ்நாட்டையே கொண்டு போய் டெல்லியில் அடகு வச்சுட்டாங்க. புரட்சி தலைவர் கண்ட கட்சியாகிய அம்மா கட்டி காத்த இயக்கமாகிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையே போய் டெல்லியில் அடகு வச்சுட்டாங்க. காரணம், அவங்களுக்கெல்லாம் கஷ்டம். தமிழ்நாட்டு மக்களுக்கு கஷ்டத்தை பற்றி இல்லை, அவங்களுக்கெல்லாம் கஷ்டம். என்னத்துக்கெல்லாம் கஷ்டம்? மடியில் கனம் இருக்கிறதுனால உள்ள கஷ்டத்தினால அவர்கள் தமிழ்நாட்டையே போய் அடகு வச்சாங்க. இந்த அடகு வச்சதுக்குள்ள பழனிசாமி முதல் கையெழுத்துன்னா அதுக்கு காரணமாக இருந்தது உங்கள் மாவட்டத்தை சேர்ந்த புகழ்பெற்ற சாராய மந்திரி. சொன்னால் கோபம் வரும் அவருக்கு. ஒரு நாள் சட்டமன்றத்தில் இந்த மதுக்கடைகள் எல்லாம் அம்மா இருந்தப்போ இன்னும் படிப்படியாக மதுக்கடைகளை மூடி மதுவிலக்கை கொண்டு வர்றேன்னு சொன்னாங்க தேர்தல் அறிக்கையில். அம்மா இருந்தப்பயே 500 மதுக்கடைகளை மூடினாங்க. அவர்கள் மறைவிற்கு பிறகு நம்மெல்லாம் இருந்ததுனால ஒரு 500 கடைகளை மூடினாங்க. அப்புறம் தெரியும் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி நெடுஞ்சாலையிலே உள்ள கடைகள் எல்லாம் மூடினாங்க. ஆனால் மறுபடியும் போய் இந்த நெடுஞ்சாலையெல்லாம் வேறு ஏதோ டெக்னிக்காக பண்ணி மீண்டும் கடைகளை தொடக்கிறதுக்கு ஒரு ஆர்டரை ரெடி பண்ணி வச்சுருந்தார் தங்கமணி. அதை என்கிட்ட வந்து கொடுத்துட்டாங்க அங்கே உள்ளவங்களே. அதனால் நான் கேள்வி கேட்டேன், இப்போ கடைகள்லாம் இருக்கு, ஏதோ புது கடை திறக்க போகிறீங்களான்னு. கோவம் வந்துச்சு. அதுக்கு முன்னே என்னை பார்த்தா செல்வ கணபதிக்கே மஞ்சப்பை தூக்கிட்டு இருந்த ஆள் செல்வ கணபதி அமைச்சர் இருக்கப்போ வந்தால் பின்னாடி ஒரு மஞ்சப்பை வரும் அவருக்கு, பையெல்லாம் தூக்கிக்கிட்டு. அவர் என்னெல்லாம் பார்த்தா உட்கார கூட மாட்டார் அவர். உனக்கு தெரியாதா, உன் சொந்தக்காரங்க கடையை மூட மாட்டீங்களான்னு கேட்டார். நான் எந்திரிச்சு, அண்ணன் தங்கமணி, அல்பனுக்கு வாழ்வு வந்தால் அடுத்த ராத்திரியில் கொடை பிடிப்பாங்க, அசம்பிளிலேயே கொடை பிடிக்க வேணாம், இந்த நீ வா போலாம் வேணாம். வந்து நான் கடை வச்சுருந்தா, இப்போ நான் ஃபேக்ட்ரி வச்சுருந்தா மூடலாம், யாரோ எங்கள் சொந்தக்காரங்க வச்சுருக்காங்க நீங்கள் போய் மூட முடியுமா? இப்போ தங்கமணி சொந்தக்காரங்க மில்லு வச்சுருந்தா மூட சொல்லுவார் அவர். இப்போ கோயம்புத்தூரில் அவருக்கு வேண்டியவங்கெல்லாம் வச்சுருக்காங்க சாராய கடையெல்லாம், சாராய தொழிற்சாலை அதெல்லாம் வரும் கொஞ்ச நாளில் வெளில, அதெல்லாம் மூட முடியுமா? அதனால தான் நம்ம தேர்தல் அறிக்கையில் மது கொள்கை, மதுபான கொள்கையிலே இனி புதிய மது தொழிற்சாலைகளை தமிழ்நாட்டில் திறக்க விட மாட்டோம், ஏற்கனவே உள்ளவற்றையும் மூடிவிடுவோம். ஒரு ரிப்போர்ட்டர் வீட்டுக்காக சொல்றாரு, உங்கள் மிடாஸை மூட மாட்டீங்க, மிடாஸ் என்னதாக இருந்தால் மூடிடுவோம்ப்பா, அது யாரும் சொந்தக்காரங்க, இது அடுத்தவங்க இதான் போய் நம்ம மூட சொல்ல முடியுமா? அதனால தான் மது கொள்கை கொண்டு வந்து எங்கள் சொந்தக்காரங்களும் சேர்த்து மூடட்டுன்னு தான். அந்த புதுசாக யாருக்கும் திறக்க முடியாது, ஏற்கனவே உள்ளதும் படிப்படியாக கடைகளை குறைக்கிறப்ப மது உற்பத்தியும் தடுக்கப்படும் சொன்னேன். ஏன்னா அந்த கேள்வி கேட்க சொன்னது அண்ணன் தங்கமணி அண்ணன் தான். ஏன்னா அவர் நிறைய தொழிற்சாலைகளை அவருக்கு தெரியும். ஏன்னா அவர் சரக்கு மந்திரியாக இருக்கார்ல, அது சொன்னால் கோவம் வரும்.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் குடிக்க தண்ணி இருக்கோ இல்லையோ, தங்கமணி சரக்கு Tamilnadu ஃபுல்லாக இருக்குது. கேட்டால் வருமானமா? அந்த வருமானம்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும்னு சொல்கிறது கூட எதுக்குன்னா, நிறைய பேர் அந்த பழக்கத்துக்கு ஆளானவங்க திடீர்னு நிறுத்தினா உடல் நலம் கெட்டு போயிட்டுருந்தா கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும்னு சொல்கிறோம். எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, தமிழ்நாட்டை காட்டி கொடுத்ததில் பழனிசாமிக்கு சரியான பங்கு நம்ம அண்ணன் தங்கமணிக்கு இருக்கு. தமிழ்நாட்டை டெல்லிக்கு அடகு வைத்ததில் மோடி தான் எங்கள் டாடிங்கிறாங்களே இவங்க. நம்ம குமாரபாளையம் தங்கமணி அவங்க டாடி வந்து மோடிங்கிறாரு. அவங்க நம்மளுக்கு தான் துரோகம் பண்ணாங்கன்னு பார்த்தா அம்மாவுக்கே துரோகம் பண்ணுற அளவுக்கு, அம்மாவுக்கு நினைவு மண்டபம் கட்டக்கூடாதுன்னு சொன்ன கட்சிகளை வீடு போய் வா வாங்கிறாங்க. இன்னொரு கட்சி அம்மாவை வந்து அப்படி பேசுனாங்க, அம்மாவே நான் பண்ண தப்பு இவங்களோட கூட்டணி வச்சதுன்னாங்க. காரணம் மக்களை கண்ட பயம். இந்த இருட்டில் போகிறவங்க தனியாக போக பயந்துட்டு 4 பேரை சேர்ந்துட்டு போகிற மாதிரி. இப்போ அண்ணன் பழனிசாமி ஊர் ஊராக ஓட்டு கேட்க போகிறாரு. இப்போ நம்ம கூட என்ன போலீஸாக வர்றாங்க? என்ன நம்ம என்ன தீவிரவாதி தாக்கிட போகிறாங்களா? அவரை பொதுமக்கள் எதுவும் பிடிச்சிடக்கூடாதுங்கிற பயந்துருந்தா 100 போலீஸ் 200 போலீஸ் பாவம் வெயிலில் கழுத்தில் வேற பில்கேட்ஸ் மாதிரி ஒரு மைக்கு. எப்பப்பா இவங்க படுத்துகிற பாடு இருக்க. இந்த ஆட்டத்தெல்லாம் அடக்க வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. கேட்டால் கொங்கு மண்டலம் எங்கள் கையில், கொங்கு மண்டலம் எங்கள் கையிலன்னு எல்லாம் பொள்ளாச்சியில் உங்கள் கையில் இருந்தது தான் வெளியில் வருதா ஒன்று ஒன்றா. அதாவது சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் கிடைச்சா இதை மாதிரி கேஸ்லாம் வரதானே செய்யும். சும்மா இருக்க முடியாதுல்ல உங்களுக்கு. யார் யார் தப்பு பண்ணாங்களோ சிபிஐ விசாரிக்க சொன்னால் எதுக்கு சிபிசிஐடி விசாரிக்குது? எல்லாரையும் காப்பாற்றி விடுறதுக்கு. எங்கள் அப்பா குதிரைக்குள்ளே நடக்குது. மே 23க்கு அப்புறம் எல்லா உண்மையும் வெளியில் வந்துடும். இதில் யார் யார் பின்னணியில் இருக்காங்க, அந்த பெண்களுக்கு நடந்த கொடுமைகளுக்கு பின்னாடி யார் யார் இருக்காங்கன்னு வந்தால் உங்களுக்கு அப்போ உண்மையெல்லாம் தெரியும். இப்போ நான் சொல்லலை, அப்போ வந்து உங்களுக்கு எவிடன்ஸோட வாட்ஸ்அப்பில் சொல்கிறேன், அப்போ தான் தெரியும் உங்களுக்கு. நமது பகுதியில் இன்றைக்கு லாரி தொழிலெலாம் பாதிக்கப்பட்டிருக்கு, போர்வெல் தொழில் பாதிக்கப்பட்டிருக்கு. அதுபோல் ஜிஎஸ்டினால் விவசாயம்தான் Tamilnadu முழுவதும் பாதிக்கப்பட்டிருக்கு.
விவசாயிகள்லாம் Tamilnadu டை விட்டு காலி பண்ணணும்னு முடிவு பண்ணி தான் ஐயா மோடி இங்கே அந்த திட்டம் இந்த திட்டம், இந்த பக்கம் பூமியில் ஒன்றும் எடுக்க முடியலன்னா 8 வழிச்சாலை இங்கெல்லாம். அடுத்தது உயர் மின் கோபுரம், யார் அண்ணன் தங்கமணி டிபார்ட்மெண்ட்டில் அவர் ஒரு விவசாயி மகன் தானே, மின் கோபுரம் அமைச்சு எல்லாம் லேண்டை கொடுத்துட்டு போயிடலாம், ஃபேக்ட்ரி வரணும். Tamilnadu டில் உள்ளவங்கெல்லாம் சோமாலியா மாதிரி ஆக்கணும், Tamilnadu டில் உள்ளவங்களாம் அகதி மாதிரி வெளிநாட்டில் போய் நிற்கணுங்கிறது ஐடியா பண்ணிட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு இன்னும் 10 தலைமுறைக்கு. ஆனால் மக்கள் இதெல்லாம் விட்டு வைக்க மாட்டாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த கல்லாப்பெட்டிகளை ஒழிக்க தான் நம்மளுக்கு பரிசு பெட்டி சின்னத்தை சுப்ரீம் கோர்ட் கொடுத்துருக்கு. இவர்களை மக்கள் சக்தியை காசு கொடுத்து வாங்க முடியாதுங்கிறத நீங்கள் நிரூபிக்கணும். இன்றைக்கு அம்மாவுடைய தொண்டர்கள்லாம் நம்ம கூட இருக்காங்க. டெண்டர் எடுக்கிறவங்க தான் அங்கே இருக்காங்கங்கிறது உங்களுக்கு தெரியும். பணத்தை கொடுத்து நாமக்கல் மக்களை வாங்கிவிடலாம் என்று நினைக்கிறார்கள். அது முடியாது என்பதை நீங்கள் இந்த தேர்தலிலே செய்து காட்ட வேண்டும். நம்ம ஊரில் ரிங் ரோடு வேணும்னு கேட்குறீங்க, ஆனால் நாங்கள் 8 வழிச்சாலை தான் அமைப்போங்கிறார் அவர். லாரி தொழிலை பெரும் பாதிப்புக்கு ஆளாக்கி இருக்கும் டீசல் விலை உயர்வை கட்டுப்படுத்தும் விதமாக எண்ணெய் நிறுவனங்களே நிர்ணயிக்கும் முறையை மாற்றி மத்திய அரசே டீசல் பெட்ரோல் விலையை நிர்ணயிக்கும் முறையை கொண்டு வருவோம்னு நம்ம தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கோம். நீங்கள் வெற்றி பெற செய்தீங்கன்னா உங்களால் தேர்ந்தெடுக்க போகின்ற பிரதமரை வைத்து நம்ம அதெல்லாம் செய்வோம். அதுபோல் விவசாயிகள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு தான் ஆற்று பாசனம் கிணற்று பாசனம் இல்லைனாலும் போர்வெல்லை கொண்டு போட்டு தருவோம்னு சொல்லியிருக்கோம். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தருவோம்னு சொல்லியிருக்கோம். மாணவர்களின் கல்வி கடனை தள்ளுபடி செய்வோம்னு சொல்லியிருக்கோம். விவசாயிகளுக்கான கடனை எல்லாம் தள்ளுபடி பண்ணுவோம். சிறு வணிகர்கள் வாங்கிய கடனை எல்லாம் தள்ளுபடி செய்வோம். அதுபோல் நெசவாளர்களுக்கு இலவச மின்சாரம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். நெசவு தொழிலை பாதுகாக்கின்ற விதமாக அனைத்து முயற்சிகளையும் அரசாங்கம் எடுத்து சரி செய்வோம்னு நம்ம தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கோம். அதுபோல் மீனவர்கள், நெசவாளர்கள், வியாபாரிகள், மாணவர்கள், இளைஞர்கள், தொழிலாளர்கள், விவசாய தொழிலாளர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அனைவரையும் பாதுகாக்கின்ற விதமாகவும் அரசு ஊழியர், ஆசிரியர்கள் அனைவருக்கும் தேவையான திட்டங்களை செய்து முடித்திட நீங்கள் நமது பரிசுப்பெட்டி சின்னத்திலே வாக்களித்து அருமை சகோதரர் பி சாமிநாதன் அவர்களை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் டிடிவி. ஹலோ, இந்த தங்கமணி ஒளியா, தங்கமணி ஒளியா.